ஹாய் ஃப்ரெண்ட், நான் வந்து இப்போ ஜம்பைக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தோன்னா பிராமிய கல்வெட்டு. அதாவது பார்த்தோன்னா சமணருடைய படுக்கை வந்து இங்கே இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப் இப்போ தான் உள்ளே வந்துட்டு இருக்கேன். பாருங்கள், நம்ம உள்ளே வரப்பயோ என்ட்ரன்ஸில் வந்து போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. தொல்லியல் துறை வந்து போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதை பாருங்க, இங்கே கூட போர்டு வச்சுருக்காங்க. நம்ம இதை நோக்கி போயிட்டு இருக்கோம். எப்படி இப்போ பாதியில் போயிட்டு இருக்கோம். நானே ரொம்ப லேட்டாக வந்திருக்கேன். ஆறு மணி ஆயிடுச்சு, ஆறரை ஆக போகுது. இந்த நேரத்தில் வந்திருக்கேன். இதோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு படி. இந்த படி வழியாக ஏ ஏறி போனால் அங்கே சமணர் படுக்கை வந்து இருக்கு. படி ஏறிட்டோம் பாருங்கள், போயிட்டு இருக்கோம். இதுதாங்க படி. ஃபுல்லாக பக்கத்து ரெண்டு சைட்லும் பார்த்தோன்னா பாறைகள் வந்து இருக்குது, குன்றுகள் வந்து இருக்குது. நடுவில் வந்து படி வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம படியை வந்து ஏறி போயிட்டு இருக்கோம். படி ஏறி போயிட்டு இருக்கோம். கேட்டு தெரியுது. இதுதான் சமணருடைய படுக்கைன்னு நினைக்கிறேன். அப்புறங்க கேட் வந்து போட்டிருக்காங்க. படி ஏறி வந்துட்டோம். இங்கே வந்தோடனே ஐயோ, இதை பாருங்க, கல்லிலே வந்து இது பண்ணியிருக்காங்க பாருங்க. ஓகே, சுற்றிலும் கேட் இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குது. இதுதான் வந்து சமணருடைய படுக்கை. இதில் பாருங்கள், அதாவது சிவனுடைய சிவலிங்கம் வந்து வரைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வேலு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சிவ தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், இங்கே சிம்பிள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தா சிவலிங்கனுடைய சிம்பிள் வந்துருக்கு பாருங்கள்.
சிம்பிள்.
பாருங்கள், இதுதான் சமணருடைய படுக்கை.
அதாவது கல்வெட்டு.
இது பாருங்கள், நான் இருட்டில் வந்திருக்கேன் ஆறு மணிக்கு மேலே, அதனால் சரியாக தெரியல. பாருங்கள், இங்கே வந்து
அது இல்லை, அது வந்து பாரு.
வந்து நெருப்பெல்லாம் போட்டு குளித்திருக்காங்க. அங்கே பாருங்கள், நல்லா குகை மாரி இருக்குங்க. அது பார்க்குறதுக்கு பகலில் வந்தால் இன்னும் நல்லா தெளிவாக தெரியும். இது பாருங்கள், லெட்டர்ஸு.
எழுத்து தான் இருக்கு பாருங்க.
தூரம் வந்து ஃபுல்லாக.
ஒரு இருக்கு எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது பாருங்க, இதுதான் வந்து சமணருடைய படுக்கை. பாருங்கள் எப்படி இருக்குது. மனுஷங்க வந்து அந்த காலத்தில் வந்து குகைகள் தான் வந்து வாழ்ந்தாங்க. அதே போல் வந்து சமணர்கள் வந்து துறவிகள் வந்து வீடு இல்லாமல் குகைகளில் அங்கங்கே போயிட்டு தங்கின இடத்துல இது போலலாம் லெட்டர்ஸ் எழுதி வச்சு சமணருடைய படுக்கை பாருங்கள் எப்படி இருக்குது. இதுதான் அவங்களுடைய சமண படுக்கை. ஓகேங்களா? நம்மளுக்கு இருக்கிறது இந்த லெட்டர்ஸ் தான். பாருங்கள் எப்படி இருக்குது குகை பாருங்கள், கேட்டு. நம்ம இப்போ வந்து உள்ளே இருக்கு நின்றுட்டு இருக்கோம். ஓகே.